உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நாகை அருகே வீட்டில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆடுகளை நள்ளிரவில் திருடர்கள் காரில் கடத்தி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக வீடுகளில் கட்டி வைக்கப்பட்டுள்ள ஆடுகளை மர்ம நபர்கள் திருடிச் செல்கின்றனர். வேளாங்கண்ணி அடுத்த தெற்கு பொய்கை நல்லூரில் சண்முக பாண்டியன் என்பவரது வீட்டில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆடுகளை காரில் வந்து திருடிச் செல்லும் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. அதில் தெற்கு பொய்கை நல்லூரில் இருந்து வேளாங்கண்ணி செல்லும் சாலையில் காரில் வரும் ஆடு திருடர்கள் சாலையில் காரை நிறுத்திவிட்டு 3 நபர்கள் வீட்டில் கட்டி வைக்கப்பட்ட ஆடுகளை அவிழ்த்து தூக்கிச் சென்று காரில் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட சண்முக பாண்டியன் வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் அதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.